தருமபுரி அதியமான்கோட்டை செந்தில்மெட்ரிக்பள்ளியில் நவராத்திரி கொலு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செந்தில் கல்வி குழுமங்களின் தலைவர் திரு செந்தில் கந்தசாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசாமி ஆகியோர் தலைமையில் இவ்விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவினை சிறப்பிக்கும் வகையில் குழந்தைகள் வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து அம்மன் பாடல்கள் பாடியும் நடனமாடியும் மகிழ்ச்சியுடன் நவராத்திரி திருவிழாவை உற்சாகமாக கொண்டாடினர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நவராத்திரி கொலு பொம்மைகள் வரிசையாக அமைக்கப்பட்டு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செந்தில் கல்வி குழுமங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசாமி, துணை தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு ஏ சிவராமகிருஷ்ணன், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.